இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா ஃபோனுக்கு அடிமையாயிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் செல்ஃபோன், ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு எங்கே பார்த்தாலும். யார்ட்டும் சரியாக பாருங்க, எதுக்கு யார் நடந்து வந்தால் கூட சரியாக பேசுறது கிடையாது. தெரிஞ்சவங்களா இருந்தால் கூட தெரியாத மாதிரி போயிடுறாங்க. ஃபோனில் தனியாகவே பேசிட்டு போகிறாங்க, தனியாகவே வராங்க. சில ஒரு இம்பார்ட்டன்ட் கால், ஒரு முக்கியமான ஃபோன் வருதுன்னா நோ ப்ராப்ளம், அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் எனி டைம் ஃபோன், இரவும் ஃபோன், பகல்லையும் ஃபோன், அதோடு கூடயே பாருங்க, அதுக்கு அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க. தேவனோடு கூட தான் நம்முடைய உறவு இருக்கணும், ஆண்டவரோடு கூட தான் நம்ம ஐக்கியம் இருக்கணும். சிலர் ஃபோனுக்கு அடிமையாயிட்டாங்க. அநேக இடங்கள்ல அதை பார்க்க முடியுது. பொதுவான இடங்கள்லையும் பாருங்களேன், எப்போ பார்த்தாலும் காதில் ஒரு ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்க, இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்க, தனியாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு அடிமையானவர்கள் அநேகர் உண்டு. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் ஒன்பதாம் வசனம், வாலிபன் தன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறது தானே. ஆண்டோடைய வசனம் இருதயத்தில் இருந்தோம்னா நம்முடைய வழி நல்லா இருக்கும். ஆண்டோடைய சத்தியம் நம்முடைய இருதயத்தில் இருக்கணும். ஆண்டோடைய வார்த்தை நம் வாயில் இருக்கணும், நம்முடைய நினைவில் இருக்கணும். இந்த பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாரோ அந்த வேத சத்தியங்கள், அந்த ஆலோசனைகள், தேவனுடைய திட்டங்கள் நம்ம இருதயத்தில் இருக்கணும். வேதத்தை நல்லா படிக்கணும். பைபிளை தினந்தோறும் படிக்க வேண்டும். இன்னைக்கு சிலர் பைபிள் படிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாங்க. போன நோன்றது அதிக கவனமாக இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் போகணும். சிலர் இப்படி சொல்லுவாங்க, என் பையன் எப்போ பார்த்தாலும் நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செல்லில் கேம் விளாண்டுட்டே இருக்கிறான். சிலர் இப்படி, இன்னும் சிலர் இப்படி சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் செல்லில் ஏதாவது ஒன்று என்டர்டெயின்மெண்ட் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களே, சரியான டயத்துக்கு தூங்குறது இல்லையே, இதனால் என்ன நடக்குது? அவருடைய கண்ணு கெட்டு போயிடுது, கண்ணில் பாதிப்பு வருது, தலையே தலைவலி வருது, இருதயத்தில் சமாதானம் எல்லாம் போயிடுது, ஒரு விரக்தி, ஒரு தனிமை உணர்வு. சரியா இரவெல்லாம் தூங்காமல் இருக்கிறதுனால அடுத்த நாள் அவங்க உற்சாகம் எந்திக்க முடியுமா? முடியவே முடியாது. இரவெல்லாம் செல்போனில் கேம் விளாண்டுக்கிட்டு என்டர்டெயின்மெண்ட் பார்த்துக்கிட்டு தன்னுடைய பொழுதை போக்கிக்கிட்டு இருந்தா எப்படி அதிகாலை சீக்கிரம் எந்திரிக்க முடியும்? ஜெபிச்சோம்னா ஆண்டவர் பிரசன்னத்தில் அதிகாலையில் ஒரு புதிய பலனோடு எந்திக்கலாம். ஆனால் போனுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அடிமையாக இருக்கிற வாழ்க்கையை பாருங்களேன். எப்போ பார்த்தாலும் ஒரு தனிமை, எப்போ பார்த்தாலும் ஒரு விரக்தி, மற்றவங்கள்ட்ட சரியாக பேச மாட்டாங்க, மற்றவங்களுக்கு நேருக்கு நேராக ஒரு அன்பு, ஒரு தொடர்பு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது தான் பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க போனுக்கு அடிமையிட்டாங்க, போனுக்குள்ளேயே போயிட்டாங்க. அவருடைய நினைவு போகணும் தான், அவருடைய சிந்தனை போகணும் தான்.
ஃபோன் இருந்தால் போதும், ஒரு தனி ரூம்ல போட்டு அடைச்சிட்டாலும் அவங்களாட்டு இருக்கிறாங்க. அநேகருடைய பெற்றோருடைய வார்த்தைகள் தான் இது. என் பையன் சரியாக சாப்பிட மாட்டேங்கான், சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டேங்கான், சரியான நேரத்துக்கு தூங்க மாட்டேங்கான், சரியாக எங்கிட்ட பேசுறதே கிடையாது, யார் ரிலேஷன் வந்தாலும் சரியாக பேசுறது கிடையாது, போனும் கையும் மாத்தா வீட்டில் இருக்கிறான், ஒரு தனி ரூம்ல ஒரு அடிமை போல இருக்கிறானே. இது ரொம்ப வேதனைக்குரியது. எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை உங்க பிள்ளைங்க அல்லது நீங்க கூட போனுக்கு அடிமையா இருக்கலாம். இன்னைக்கு மனம் திரும்பணும், இன்னைக்கு மனம் திரும்பணும். போன் தேவைதான், பிறரோட பேசுறதுக்கு தேவை, சில முக்கியமான செய்திகள் அனுப்ப அல்லது பெற்றுக்கொள்ள தேவை. சிலர் ஃபோனில் ஒர்க் பண்ணுவீங்க, வேலை செய்வீங்க, அது தேவைதான், அது தவறு இல்லை. ஆனால் அதன் மூலமாக ஆண்டவர் நாம மகிமைப்படணுமே. ஃபோனுக்கு நாம் அடிமையாக இருக்கக்கூடாதுங்க. யாரும் ஃபோனுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. உங்கள் வழியை நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும்னா ஆண்டுடைய வசனத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. தேவையான அளவு யூஸ் பண்ணுங்க, தேவையான அளவு யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணி ஆகணும், இது கண்டிப்பாக ஃபோன் மூலமாக தான் பேசணும் அல்லது அனுப்பணும் அல்லது இதன் மூலம் தான் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, தவறே கிடையாது. ஆனால் அதை காட்டிலும் கர்த்தருடைய வேதத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. இந்த வேதம் தான் உங்களை உயிர்ப்பிக்கும், இந்த வேதம் தான் உங்களை சரியான பாதையில் நடத்தும். வசனம் தெளிவாய் சொல்கிறது, உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறது தானே. வசனம் இருந்து இருக்கணும், வசனத்தின்படி தான் காத்துக்கொள்ள முடியும். இன்னைக்கு அநேகர் போன் பார்த்து போன் பார்த்து கண்ணு பாதிக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க, தலைவலி. அது மாத்திரம் இல்லை, தான் வாழ்க்கையை குறித்தன திட்டங்களே இல்லாமல் இருக்கிறாங்க. என்ன படிக்கிறோம், என்ன வேலை செய்கிறோம், என்ன நடக்குது குடும்பத்தில், அந்த நினைவுகளே இல்லை. அந்த போனோட நினைவுகளே தான் இருக்குது. இதனால் அவங்க போகிற பாதையை அவங்களுக்கு தெரியலை, எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோம்னு தெரியல, இப்போ எந்த நிலைமையில என்ன நிலைமையில இருக்குன்னு கூட தெரியாமல் போனுக்கு அடிமையானவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்காக செபிப்போம். ஒருவேளை நீங்கள் யாராவது இப்படிப்பட்ட நிலைமையில் இருப்பீர்கள் என்றால் இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உங்கள் வசனம் எனக்கு வேணும் ஆண்டவரே. இனிமேல் நாம் தேவையில்லாமல் இரவு நேரத்துலையும் மற்ற நேரத்துலையும் ஆண்டவரே நான் மொபைல் ஃபோன் அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன் ஆண்டவரே, தேவையான அளவு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அந்த ஃபோன் மூலம் உங்கள் நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன்னு சொல்லுங்கள்.